விறகுகளை வெட்டி கரியாக்கி அதை விற்று பிழைப்பு நடத்தி இப்படி வறுமையில் வாடுகிறாரே இந்த பெரியவர். விறகு கட்டோடு வந்த பெரியவரை பார்த்து இப்படி பரிதாபப்பட்டார் அந்த நாட்டு மாறுவேட நகர்வல நல்லரசர். அடுத்த நாளே அவரை அழைத்து ஒரு ஏக்கரா சந்தன மர தோப்பை தானமாக தந்துவிட்டு இதை வைத்து பிழைத்துக்கொள் என சொல்லிவிட்டு வாழ்வை வளமாக்கி விட்டார். 3 வருடங்கள் கழித்து அதே ஊரில் அதே வழியில் அதே அரசர் மாறுவேட நகர்வலம் போன போது அதே பெரியவர் அதே போல அதே வறுமையில் வாடியபடி அதே போல் விறகு சுமந்தபடி வந்தார். பார்த்ததும் அதிர்ச்சியாகி போய் கேட்ட அரசரிடம் சொன்னாராம் அந்த விறகு வெட்டி, அரசே, தாங்கள் தந்த ஒரு ஏக்கரா சந்தன மர காட்டில் இருந்த ஒரு மரம் விடாமல் வெட்டி கறி மூட்டம் போட்டு கறி மூட்டையாக்கி விற்று விட்டேன். இனி வெட்ட அங்கே எதுவும் இல்லை, மரங்கள் இல்லை. அதனால் இப்போதும் நான் வறுமையில் தான் வாடுகிறேன் அரசே. இப்படி அழுத்து கொண்ட அந்த விறகு வெட்டியை பார்த்து தலையில் அடித்துக் கொண்டாராம் அந்த நல்லரசர். தாழ்வாரம் நிறைய தங்கமே கிடைத்தாலும் வச்சு வாழ வக்கு வேணுமுங்க. அரிய சந்தன கட்டைகளை கரியாக்குவதும் ஆண்டவன் தந்துள்ள திறமைகளை விரயமாக்குவதும் வெவ்வேறல்ல நட்பே. சரியான தருணத்திற்காக காத்திருக்காதீர்கள், கிடைக்கும் தருணத்தை சரியான தருணமாக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஒரு சாமானியர் ஒவ்வொரு வாய்ப்பிலும் பிரச்சனைகளை பார்க்கிறார். ஒரு சாதனையாளர் ஒவ்வொரு பிரச்சனையையே வாய்ப்பாக பார்க்கிறார். முயற்சிகளின் முத்தாய்ப்பான விளைவுதான் வாய்ப்புகள். இயல்பாக ஓடிக்கொண்டே இரு மனிதா, எந்த ஒரு கடிகாரம் உள்ளும் வாய்ப்புக்காக காத்திருக்கிறதில்லை. வாய்ப்புகள் எப்போதும் மிகவும் மென்மையாகத்தான் கதவை தட்டுகின்றன. தயார் நிலையில் இருப்பவருக்கே அது சன்னமாக கேட்கிறது. இப்படி ஒரு சாமானிய புலம்பல். வருஷா வருஷம் குளிர்காலம் வருது, வெயில் காலம் வருது, மழை காலம் வருது, பனிக்காலம் வருது. ஆனா நமக்கு ஏன் இந்த விடிவு காலம் மட்டும் வரவே மாட்டேங்குது?
அருமையான கதைகள் 1000 பகுதி பார்த்து.